அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தான் நான் முதல் தடவையாக சிலப்பதிகாரம் பேச போகிறேன். அந்த பேச ஆரம்பிக்கிறப்பவே எனக்கு பயமாக இருக்குது, ஏதோ மாதிரி இருக்குது. ஏன்னா நான் மற்ற பாட்டெல்லாம் கூட இந்த மாதிரி நான் பயந்தது கிடையாது. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்திருக்கேன், இருந்தாலும் பயமாக இருக்குது. என்ன செய்யறது சொல்லுங்கள். அதாவது ஏதோ ஒரு முக்கியமான வேலை செய்ய போகிறப்போ மூச்சு வாங்க தெரியுமா, அது போல் இருக்கு எனக்கு. அப்படி இருக்குது. இருங்க, நான் முதல் பாட்டு எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேங்க பாருங்க. தெரியுதா? இதில் வந்து புகார் காண்ட காண்டத்தில், அதாவது ஒரு பெரிய பாட்டு தான் காண்டம். அதில் வந்து ஒரு பத்து பாட்டு இருக்குது. அந்த ஒரு பாட்டை படிக்கிறதுக்கே ஒரு மாதம் ஆகும், அதாவது சொல்கிறதுக்கு. இந்த முதல் பாட்டு வந்து மங்கள வாழ்த்து பாடல். நான் நிறுத்துறேன், ஓகே. இந்த மங்கள வாழ்த்து பாடலில் வந்து இந்த பாட்டு எங்கே இருக்குது பாருங்கள். சரி, அதில் மொத்தம் வந்து இதெல்லாம் நான் படிக்கிறப்ப எழுதுனது ஒன்று ரெண்டு மூணு நாலு. அதாவது மங்கள வாழ்த்து பாடல்ங்கிறது இறை வணக்கம் மாதிரி, சரியா? இது வந்து இயற்கை வணக்கம், எந்த சமயத்தையும் சாராத ஒரு இறை இறை வணக்கம் எழுதியிருக்காங்க. இப்போ இந்த பாட்டை தான் படிக்க போகிறோம். அந்த காலத்தில் இதெல்லாம் பாடுவாங்களாமா, எங்கள் ப்ரொஃபஸர் சொன்னார். இப்போ வந்து பாடுறது கிடையாது. திங்களை போற்றுதும் அப்படி தான் பாடியிருப்பாங்க. நம்ம வாசிக்கிறேன். எனக்கு முத முதல்ல, அதாவது இது ஒரு ஒரு பெரிய இப்போ புக்கு இல்லையா, முத முத பேசுகிறப்ப மூச்சு வாங்குது. இப்போ வந்து ஒரு பதினொன்றரை மணி ஆயிடுச்சு, அது என்னன்னு தெரியல. சரி, வாசிக்கிறேன். நான் முதல்ல பாட்டை வாசிக்கிறேன், அப்புறம் மீனிங் சொல்கிறேன், அப்புறம் நான் சொந்தமாக கொஞ்சம் பேசுவேன். நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு கொங்கலர்த்தார் சென்னி குளிர் வெண்கூடை போன்றி அங்கன் உலகளித்தலான். அடுத்து வந்து ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போர் பொற்கோட்டு மேரு வளம் திரிதலான். அப்புறம் வந்து மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாம வேலி உலகிற்கு அவன் அழி போல் மேல் நின்று தான் சுரத்தலான். அடுத்து பூம்புகார் போற்றுதும் பூம்புகார் போற்றுதும் வீங்கு நீர் வேலி உலகிற்கு அவன் குலத்தோடு ஓங்கி பறந்தொழுகலான். அதாவது முதல்ல வந்து சந்திரனை போட்டுறாங்க, அதாவது சந்திரனை நிலா, அடுத்து சூரியன், அடுத்து மழை, அடுத்து வந்து பூம்புகார். அந்த நகரத்தை பற்றி, அந்த நகரத்தை வந்து பாராட்டி பேசுகிறாங்க. சரியா? அதாவது இந்த இறை வணக்கம் எப்படின்னா, இந்த ஜப்பானில் புத்த மதம் போகிறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு மதம் இருந்திருக்கு. அது வந்து ஷின்டோன் மதம், எஸ்ஹெச்ஐஎன்டிஓ. அது வந்து இயற்கை வழிபாடு கொண்டது. அதாவது நம்ம ஐம்பூதம் வழி வழிபாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் ஜப்பான்ல இருந்திருக்குது. ஜப்பான் இந்தியாவுக்குலாம் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது.